ஒரு ஊர்ல சிவா அப்படிங்கிற வாலிபன் இருந்தான். பாவம், அவன் சின்ன வயசா இருக்கும்போதே அம்மா அப்பா அவனை விட்டு போயிட்டதால தனியா வளர்ந்தான். அவன் விவசாயம் பண்ணி தன்னோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு வந்தான். வழக்கம் போல அவ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எதிர்பாராத விதமா கையில அடிபட்டு ரத்தம் வந்துச்சு.
அம்மா, அம்மா வலிக்குது
அப்படின்னு அவன் கத்த ஆரம்பிச்சான். செஞ்சிட்டு இருந்த வேலைய அப்படியே போட்டுட்டு அவன் நேரா வீட்டுக்கு வந்தான். கொஞ்ச நேரத்துல ரத்தம் வர்றது நின்னு போச்சு. அவன் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எழுந்திருச்சு பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிடுறதுக்கு தயாரானான். ஆனா அவன் கையில அடிபட்டிருந்ததுனால சாப்பாட சாப்பிட முடியாம அத அப்படியே விட்டுட்டு மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே,
அம்மா, அப்பா, உங்களை நான் நினைக்காத நாட்களே இல்ல. ஆனா இன்னைக்கு எனக்கு உங்க ஞாபகம் அதிகமா இருக்கு. ஏன் தெரியுமாமா? என் கையில இன்னைக்கு அடிபட்டுடுச்சு. நிறைய வேலை செஞ்சதால ரொம்ப பசிக்குது. ஆனா என்னால சாப்பிடவே முடியலம்மா. நீ மட்டும் இருந்தேனா இந்த சாப்பாடை ஊட்டி விட்டு என் பசிய போக்கிருப்ப
அப்படின்னு ரொம்ப அதிகமா அழ ஆரம்பிச்சான். அந்த துன்பத்தை பார்க்க முடியாம அவனோட அம்மா பேயா அவன்கிட்ட வந்து,
தம்பி, இங்க பாரு, நான் தான் உன்னோட அம்மா வந்திருக்கேன்
அப்படின்னு அவனை பார்த்து கூப்பிட்டாங்க. அவங்கள பார்த்து,
யாரும்மா நீங்க
அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த அம்மா பேய்,
நான் தான்ப்பா உன்னோட அம்மா
அப்படின்னு அவனை கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. அவன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுகிட்டே,
அம்மா, என் வலிய பார்க்க பொறுக்காம நீ வந்தேன்னு தெரிஞ்சிருந்தா எப்பவோ நான் என்ன காயப்படுத்திக்கிட்டு இருப்பேம்மா. உங்களை நான் நினைக்காத நாளே இல்ல. இன்னைக்கு என்ன பார்க்க வந்திருக்கீங்க.
கவலைப்படாத கண்ணா, நான் தான் வந்துட்டேன்ல, எனக்கு எல்லாம் தெரியும். உனக்கு பசிக்குது இல்ல, இரு சாப்பாடு ஊட்டி விடுறேன் அப்படின்னு அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவன்,
அம்மா, மத்தவங்க மாதிரி எனக்கும் அம்மா பாசம் வேணும். அப்படி இருக்கும்போது ஏன் கடவுள் உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாரு
அப்படின்னு அழுதான். அதுக்கு அந்த அம்மா, அழாதடா கண்ணா, விதிங்கிறது யாரையும் விட்டு வைக்காது. ஆனா இப்பதான் நான் உனக்கு வந்திருக்கேன்ல.
அம்மா, நான் உன் மடியில படுத்து ஓய்வு எடுத்துக்கவாம்மா
அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த அம்மா, சரி கண்ணா, படுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அவன் அந்த மடியில படுத்து ஓய்வெடுத்தான். அவன் தூங்கினது தெரிஞ்சதும் அந்த பேயி அங்கிருந்து மாயமா மறைஞ்சு போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சு,
அம்மா, எங்கம்மா போன, எங்க போன
அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தான்.
அம்மா, இதெல்லாம் கனவா இல்ல நிஜமா?
அப்படின்னு தன்னோட கைய பார்த்தான். கையில காயம் ஒண்ணுமே இல்ல. இதெல்லாம் பிரம்ம அப்படின்னு நினைச்சு அமைதியா ஆயிட்டான். சின்ன பள்ளி.